தஞ்சை கோபுரம் போல் எந்நிலையிலும் தன்னிலை தாழாத தலைவர் வைகோ அவர்களுக்கு தனிச் செயலாளராக தன்னுடைய அரசியல் பணியை ஆரம்பித்து அவருடைய உழைப்பால் அர்ப்பணிப்பு தன்மையால் இன்றைக்கு இந்த இயக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக தேர்வு பெற்றிருக்கின்ற எங்களின் கருப்பு மின்னல் அண்ணன் தி.மு. ராஜேந்திரன் அவர்கள் உரையாற்றுவார்.
பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாள் விழா நிறைவரங்க நிகழ்வின் தலைவர், கழகத்தின் உயர்நிலை குழு உறுப்பினர், வடசென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் செயல் வேளம் அண்ணன் ஜீவன் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற சென்னை மாவட்ட கழகங்களின் செயலாளர்கள் அண்ணன் டிசிஆர், நண்பர் வழக்கறிஞர் சுப்பிரமணி, தம்பி கழகக்குமார் உள்ளிட்ட சென்னை மண்டல மாவட்ட செயலாளர்களே, எந்த கன்னங்களில் கண்ணீர் உருண்டோடுகிறதோ அந்த கண்ணீரை துடைப்பதற்கு பொது வாழ்வில் தனக்கு கிடைத்த ஊசி முனையளவு வாய்ப்பையும் தவறாமல் பயன்படுத்துகின்ற மனிதநேய சிகரம், நிறைவரங்கத்தில் நிறைவுரை ஆற்றவிருக்கின்ற தமிழ் இனத்தின் உரிமை போராளி, கழகத்தின் பொதுச் செயலாளர், எனது அரசியல் ஆசான் தலைவர் வைகோ அவர்களே, போற்றுதலுக்குரிய கழகத்தின் பொருளாளர், இயக்கத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்ற கழகத்தின் முதன்மை செயலாளர், உரையாற்றவிருக்கின்ற துணை பொதுச் செயலாளர்கள், கழகத்தினுடைய நிர்வாக குழு உறுப்பினர்கள், உயர்நிலை குழு உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல், அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து என்கிற குறளை யாருக்கு படைத்தான் வள்ளுவன்? மறுமலர்ச்சி திமுகவினுடைய பேச்சாளர்களுக்குத்தான் படைத்தானோ என்று சொல்லத்தக்க வகையில் கருத்தரங்கிலும் சொல்லரங்கிலும் அருமையாக பேசி அரங்கத்தை கிறங்க வைத்திருக்கின்ற சொற்பொழிவாளர்களே, முப்பது ஆண்டு காலமாக பகைவனுக்கு திகைப்பை தருகிற உழைப்பை களங்களில் கட்சிக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற லட்சிய தலைவரின் உயிர் மூச்சான கழக கண்மணிகளே, தாய்மார்களே, வணக்கம். பேசா நாளெல்லாம் பிறவா நாளே என்று நாளெல்லாம் பேசியவர், நாடதிர பேசியவர் நந்தமிழர் நாயகன் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் விழா. இன்னும் சிறப்பாக இன்றைக்கு சாத்திரங்கள் சம்பிரதாய சம்பிரதாயங்களின் வழக்கப்படி இன்றைக்கு முகூர்த்த நாள். கட்சி தோழர்கள், மாவட்ட செயலாளர்கள், முன்னணியினர் ஒவ்வொருவருக்குமே வீடுகளில் பத்து அழைப்புதல்கள் இருக்கின்றன. வாட்ஸ்அப்பை திறந்தால் கட்சியினுடைய பல முன்னணி தோழர்களின் திருமணங்கள், முக்கியமான நிர்வாகிகள் இல்ல திருமணங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் மறுமலர்ச்சி திமுக அண்ணாவின் பிறந்த நாளை அண்ணா பிறந்ததால் சிறந்த செப்டம்பர் பதினைந்தில் நடத்துவதை தம் கடமையாக கொண்டிருக்கிறது. அப்படி அண்ணா பிறந்த நாள் அன்றே அண்ணாவின் பிறந்த நாளை தமிழ்நாட்டில் நடத்திக் கொண்டிருக்கிற ஒரே திராவிட இயக்கம் தலைவர் வைகோ தலைமை தாங்குகிற மறுமலர்ச்சி திமுக.
அறிஞர் அண்ணா அவர்கள் அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி மூன்றிலே நிறைவெய்து விட்டார்கள். அண்ணாவின் மறைவிற்கு பிறகு இருபத்தி ஒன்பது ஆண்டு காலமாக இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் தமிழ்நாட்டிற்கு வந்து அண்ணாவின் பிறந்த நாளிலே பங்கேற்றார் என்று சொன்னால், அன்பு தலைவர் வைகோ தலைமை தாங்குகிற மறுமலர்ச்சி திமுக கொண்டாடிய அண்ணா பிறந்த நாள் விழாவிலே தான் அந்த வரலாற்று சாதனை நிகழ்த்தப்பட்டது. அதற்குரிய பெருமையும் நமது இயக்கத்திற்கு தான் கிடைத்தது. மறுமலர்ச்சி திமுக எந்த கோட்பாடுகளை கொண்டிருக்கிறதோ, அதனுடைய லட்சிய பாதை எதை நோக்கியதோ அந்த லட்சிய பாதையில் இன்று வரை முத்திரை பதித்துக் கொண்டிருக்கிற கட்சியாக மறுமலர்ச்சி திமுக தமிழர் நிலப்பரப்பிலே நின்று கொண்டிருக்கிறது. தோழர்களே, முப்பது ஆண்டுகளை வெற்றிகரமாக கடந்திருக்கிறோம் என்று பேசிய பலரும் இங்கே குறிப்பிட்டீர்கள். முப்பது ஆண்டுகளை திரும்பி பார்த்தால் முதல் பதினைந்து ஆண்டுகள் கடுமையான படுதோல் படுதோல்விகளையும் சில வெற்றிகளையும் பெற்றிருக்கிறோம். ஆனால் முதல் பதினைந்து ஆண்டுகள் கட்சி எழுச்சிமிக்க அமைப்பாக தமிழர் நிலப்பரப்பிலே நின்றது. அடுத்த பத்து ஆண்டுகள் ஏராளமான பழியினை தலைவர் வைகோ சுமந்தார்கள். கட்சி படுதோல்வியை சந்தித்தது, அது பள்ளத்தாக்கிலே வீழ்ந்துபட்டது. மறுமலர்ச்சி திமுக என்கிற ஒரு கட்சி இனி தமிழ்நாட்டில் ஏது என்று இளக்காரமாக தமிழ்நாட்டிலே பேசக்கூடிய நிலை உருவானது. ஆக இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்து விட்டது. அதைத் தொடர்ந்து கடைசி ஐந்து ஆண்டுகள் அன்பு தலைவர் வைகோ மேற்கொண்ட ராஜதந்திர நடவடிக்கைகளாலே மாநிலங்களவை உறுப்பினராக மீண்டும் தலைவர் வைகோ முடிசூட்டி டெல்லிக்கு சென்றார். கட்சி மீண்டும் எழுந்து துளிக்க துளிர்க்க ஆரம்பித்தது. அண்ணன் வந்தியத்தேவனும் மற்ற தளகர்த்தர்களும் இங்கே பேசிய போது குறிப்பிட்டதை போல கட்சிக்கு புதியதோர் முகத்தை கொண்டு வந்து நிறுத்துவதற்காக இளைய தலைவர் துரை வைகோவை மறுமலர்ச்சி திமுக களத்திற்கு இழுத்து வந்து நிறுத்தியது. கட்சிக்கு வேகமும் விறுவிறுப்பும் அதனுடைய துளிர் தன்மையும் உயரக்கூடிய வாய்ப்பினை இந்த இயக்கம் இன்றைக்கு பெற்று நின்று கொண்டிருக்கிறது. அருமை கழக கண்மணிகளே, எட்டு கோடி மக்கள் வாழுகிற தமிழ்நாட்டில் ஏழு கட்சிகள் தான் இருக்கிறது. அதில் மறுமலர்ச்சி திமுக ஒரு கட்சி, வலிமையான கட்சி என்பதை மறந்து விடாதீர்கள். திரைப்பட நடிகர் விஜய் ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறார் என்று வைத்துக் கொண்டாலும் தமிழ்நாட்டிலே எட்டு கட்சிகள் தான். எட்டு கட்சியில் தலை சிறந்த கட்சிகளில் ஒன்றாக மறுமலர்ச்சி திமுக விளங்குகிறது. வேறு எந்த கட்சிகளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு மறுமலர்ச்சி திமுகவுக்கு இருக்கிறது. அது என்ன சிறப்பு என்றால், நூறாண்டுகளான திராவிட இயக்கத்திலும் சரி, தமிழ் தேசியம் பேசுகிற அரசியலிலும் சரி, தமிழ்நாட்டு அரசியலில் தமிழனின் உரிமைக்காக பேசி காற்றாடி சுழலாத சிறை கொட்டடையில் ஒன்றே முக்கால் ஆண்டுகள் இருந்த ஒரே தமிழர் தலைவன் வைகோ என்கிற சிறப்பு மறுமலர்ச்சி திமுகவுக்கு மட்டும்தான் இருக்கிறது.
அந்த இயக்கத்தை வலிமைப்படுத்த, அந்த இயக்கத்தை தூக்கி நிறுத்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூமிநாதன் கருத்தரங்கிலே முன்னிலை உரையாற்றி பேசுகிற போது குறிப்பிட்டாரே, இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்த களங்களிலே கடுமை கடமையாற்றுங்கள். பேரறிஞர் அண்ணா குறித்து சிறையில் இருந்த மடல்களிலே தலைவர் என்ன எழுதியிருக்கிறார் என்று அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தேன். தம்பி ஆசை தம்பி பேசுகிற போது சிறையில் விரிந்த மடல்கள் குறித்து பேசினார். சேலம் மாவட்ட செயலாளர் கோபால்தாஸ் ராஜ் அவர்கள் பேசுகிற போது அதை குறிப்பிட்டார்கள். சிறையில் விரிந்த மடல்களிலே தலைவர் வைகோ சிறையிலிருந்து தீட்டிய அந்த கடிதங்களிலே சங்கொலி கடிதம் நூலாக வெளிவந்தது. இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அக்டோபர் மாதத்திலே அண்ணா குறித்து எழுதிய இருள் அகல ஒளி மலர என்கிற நூலிலே அண்ணாவை பற்றி தலைவர் வைகோ பேசுகிறார், எழுதுகிறார். பத்து வால்டேர்கள், பத்து ரூசோக்கள், பத்து இங்கர்சால்கள், பத்து மாஜினிகள், பத்து கார்கிகள், பத்து பாப்லோ நெருடாக்கள், பத்து வால் விட்மன்கள், இவர்களெல்லாம் உழைத்து உலகுக்கு தந்த சிந்தனை வளைத்த வளத்தை ஒற்றை மனிதனாக தமிழ்நாட்டுக்கு தந்த அறிவு சிகரத்திற்கு பெயர் பேரறிஞர் அண்ணா. அண்ணாவி அன்னையின் பாசம் பொழியும் ஈர நெஞ்சம், தம்பியரை அரவணைத்து பாராட்டும் பண்பு, இவையெல்லாம் வாய்க்கப்பெற்ற மாபெரும் தலைவரான அண்ணா இந்த மண்ணுலகில் நீண்ட நாட்கள் வாழ்வதற்கு இல்லாமல் போய்விட்டதே என்று நினைக்கிற போதெல்லாம் என்னுடைய மனம் ஏங்கி புலம்புகிறது என்று நமது தலைவர் வைகோ அந்த கடிதத்திலே குறிப்பிடுகிறார். எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்களே, நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை கொண்டாடப் போகிற முன்னேற்ற கழகத்தை வரலாறு உருவாக்கியது அண்ணா தலைவராக உயர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் மறுமலர்ச்சி திமுகவை காலம் உருவாக்கியது தலைவர் வைகோ தலைவராக உயர்ந்தார். எங்கள் தலைவர் வைகோ அவர்களே, அண்ணா அவர்கள் குறுகிய காலம்தான் இந்த மண்ணிலே வாழ்ந்தார்கள் என்றாலும் கூட அண்ணா உருவாக்கிய இயக்கம் இந்த மண்ணிலே அவர்கள் காலத்திலேயே வெற்றி பெற்று விட்டது என்கிற சிறப்பை பெற்றார்கள். என் தலைவர் வைகோ அவர்களே, தந்தை பெரியாருக்கு காலம் நீண்ட ஆயுளை வழங்கியதைப் போல, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு காலம் நீண்ட ஆயுளை வழங்கி வழங்கியதைப் போல, என் ஆருயிர் தலைவர் வைகோ அவர்களே, காலம் உங்களுக்கு நீண்ட ஆயுளை வழங்கி இருக்கிறது. ஏன் தெரியுமா தலைவர் அவர்களே? அண்ணா கண்ட இயக்கம் அண்ணா காலத்தில் வெற்றி கொடி நாட்டியதைப் போல இளைய தலைவர் துரை வைகோவை முன்னிறுத்தி மறுமலர்ச்சி திமுக நடத்தி கொண்டிருக்கிற இந்த யுத்தத்திலே வெற்றி பெற்றே தீரும் உங்கள் தலைமையிலே என்கிற அதற்காக காலம் உங்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்கி இருக்கிறது. அதற்காக உழைப்பதற்கு அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்த நாளிலே ஒவ்வொருவரும் உறுதி எடுத்துக் கொள்வோம்.
அப்படி வெற்றி பெறுவது எளிதான காரியமா? அதைத்தான் இங்கே அண்ணன் பூமிநாதன் குறிப்பிட்டார்கள், பல தோழர்களும் குறிப்பிட்டார்கள். கடுமையான உழைப்பை ஒவ்வொருவரும் வழங்குவதற்கு சித்தமாக இருங்கள். உங்கள் ஊரில், உங்கள் மண்ணில், உங்கள் மாவட்டத்தில், உங்கள் நகரத்தில், உங்கள் ஒன்றியத்தில், உங்கள் மாநகரில் ஓராயிரம் கோரிக்கைகள் கிடக்கின்றன. மக்களின் கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் அந்த கோரிக்கைகளை எல்லாம் அரசு நிர்வாகத்திடம் முறையிடுங்கள். தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதிலே தொடங்கியதே நம்முடைய மூதாதையர் கட்சி. ஏன் தொடங்கினார்கள்? வெள்ளைக்காரனிடத்தில் மனு கொடுத்து பார்ப்பனர்கள் அல்லாதவருக்கு உரிமை வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்டதுதான் நமது முதல் கட்சி தென்னிந்திய நல உரிமை சங்கம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக நூத்தி இருபத்தி நூத்தி ஐந்தாவது ஆண்டை கடந்து நாம் நின்று கொண்டிருக்கிறோமே. உங்கள் ஊரில் என்ன பிரச்சனை, என்ன கோரிக்கையை எழுப்பி இருக்கிறீர்கள்? துரை வைகோ அவர்களின் வருகைக்கு பிறகு நான் பாராட்டி மனமுருக சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் மறுமலர்ச்சி திமுகவில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு அனைத்து அணிகளும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இளைஞரணி, மாணவரணி, தொண்டரணி, தொழிலாளர் அணி, மகளிர் அணி, விவசாய அணி, இணையதள அணி, எல்லா அணிகளும் தமிழ்நாட்டில் இலக்கிய அணி எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. மாவட்ட கழகங்கள் இயங்க வேண்டும். மாவட்ட கழகங்களிலே கோரிக்கைகளுக்காக கவன ஈர்ப்பு நிகழ்ச்சிகளை நடத்துங்கள். எல்லாத்தின் சங்கொலி பத்திரிகையை திறந்தால் இந்த கோரிக்கை இந்த மாவட்டம் வலியுறுத்தியது, இந்த அணைக்கட்டு திட்டத்திற்கு இந்த மாவட்டம் வலியுறுத்தினார்கள் என்கிற செய்தியை உருவாக்குங்கள். கவன ஈர்ப்பு நிகழ்ச்சிகளை மாவட்டந்தோறும் ஒன்றியந்தோறும் நடத்துங்கள். மக்களின் கவனத்தை ஈர்த்தால் மட்டும்தான் உரிய இடத்திற்கு மறுமலர்ச்சி திமுகவை கொண்டு சேர்க்க முடியும். நம்பிக்கையோடு விடைபெற்று செல்லுங்கள். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மறுமலர்ச்சி திமுக வெற்றிகளை குவித்தே தீரும். அண்ணாவின் புகழ் ஓங்குக. வணக்கம்.